அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பணம் எப்போதும் நமது கைகளில் பரக்கத்தாக இருக்கக்கூடிய, இன்னும் பணம் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் கடன்களையும் நீக்கி தரக்கூடிய, இன்னும் நமது விருப்பங்களை பூர்த்தியாக்கி தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அழகிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு புனித மாதத்தில் முஹர்ரம் மாதத்தினுடைய ஜும்ஆ நாளில் இருக்கும். இந்த நாளில் இந்த ஒரு சிறிய அமலை மட்டும் நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய தேவைகளை, நம்முடைய விருப்பங்களை பூர்த்தியாக்கிறதுக்கு இந்த பணம் தான் மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. கடனால் கஷ்டப்பட்டுட்ருக்கோம் அப்படின்னு தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதிக அளவில் கமெண்ட் பண்ணுறவங்க கடன் உடையவங்க தான். அந்த அளவுக்கு இந்த பணம் மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. அப்படி இந்த பணத்தை நமக்கு இலகுவாக பெற்றுத்தரக்கூடிய பல அமல்களை நமது நபியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை நம்ம யாருமே கடைப்பிடிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். மிகவும் இலகுவான அமல்கள் தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அப்படி நபியவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறையை தான் பார்க்க போகிறோம். மிகவும் எளிமையான ஒரு அமல் தான், எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். இதை செய்யறதுக்கு நமக்கு 5 நிமிடத்திற்கு மேலே செலவாகாது. அப்படி நபியவர்கள் காட்டி தந்த ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இதை பற்றிய ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு சஹாபி அவங்க வந்து சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், நான் வறுமையால் வாடிட்டுருக்கேன், என்னுடைய தேவையவே நான் நிறைவேற்றி கொள்கிற அளவுக்கு கூட என்கிட்ட பணம் இல்லை, நான் கடனால் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது நமது நபி அவர்கள் அவங்கள கடிந்து கொண்டார்களாம். இந்த சூறாவை விட்டு நீங்கள் எங்கே போனீங்க, இந்த வசனத்தை ஓதுறதை விட்டும் நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு அவங்கள கடிந்து கொண்டார்களாம். பிறகு சொன்னாங்களாம், ஆயத்துல் குர்சி எதன் மீது ஓதப்படுகிறதோ அது அவங்களுக்கு பரக்கத்தாக அமையும் என்று. ஆயத்துல் குர்சி என்பது ஆயத்துக்களுக்கெல்லாம் தலைமையான ஆயத்து. இன்னும் இந்த ஆயத்துல் குர்ஷிக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம இதை ஓதணும் அப்படின்னா நமக்கு ஸ்வர்க்கம் உறுதி. இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தீங்குகளுக்கும் இது மிகப்பெரிய ஒரு பாதுகாவலாக இருக்கும். நம்ம இந்த சூறாவை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான தீங்குகளும் ஷைத்தானுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் கடன்களும் நமக்கு ஏற்படாது. அனைத்து விதமான துன்பங்கள் கவலைக்கும் இதுவே மிகப்பெரிய மருந்தாக இருக்குது. ஆனால் இதை நம்மள பலரும் ஓதுறது கிடையாது. இதை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையுமே இது நீக்கிடும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த ஆயத்துல் குர்சியை அசருக்கு பிறகு நீங்கள் 17 முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தில் ஓதி ஊதிக்கோங்க. அல்லது உங்களுடைய வியாபார பொருட்களில் நீங்கள் தொழில் செய்கிறதுக்காக ஏதாவது பொருள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் ஓதி ஊதிக்கலாம். அதாவது எந்த பொருளின் மீது நம்ம ஓதி ஊதுறமோ அது நம்மக்கிட்ட பரக்கத்தாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறிய ஒரு அமலை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஜும்மா நாளில் அசருக்கு பிறகு ஆயத்துல் குர்சியை 17 முறை ஓதுறது அப்படிங்கிறது அடுத்த ஜும்மா வரைக்கும் நம்முடைய அனைத்து தேவைகளையும் இது பூர்த்தியாக்கி தரும். எனவே இந்த ஒரு அமலை நம்ம செய்கிறதின் காரணமாக நமக்கு பல்வேறு பலன்கள் கிடைக்குது. நம்முடைய தேவைகள் நமக்கு கபூல் ஆகுது. அடுத்த ஜும்மா வரைக்கும் நமக்கு பணப்பிரச்சனை இருக்காது. கடனால் யாராவது கஷ்டப்பட்டுட்டு பணம் தேவையுடையவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செய்வான். இன்னும் அவசியமான ஒரு தேவைக்கு எங்ககிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ளே அல்லாஹ் தஆலா நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கான பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அடுத்த ஜும்மாவுக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பணப்பிரச்சனை தீரும். இன்னும் உங்களுக்கு வேறு விதமான கவலைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கவலையும் இது நீக்கிரும். உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், பிரச்சனைகள், அழுகை போன்ற அனைத்து விதமான ஷைத்தானுடைய பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். எனவே இந்த ஒரு சிறிய அமலை ஒவ்வொரு ஜுமா நாளிலும் நாம் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஜுமா நாளில் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதனுடைய பலன்கள் உங்களுக்கு வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு சிறிய ஒரு அமலை நம்ம செய்யறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு இவ்வளவு சிறப்புகளை நமக்கு கொடுக்குறான். வருடம் முழுவதும் பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் நம்முடைய விருப்பங்களை நமக்கு பூர்த்தியாக்கி தர்றான். இன்னும் நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் நம்மளை நீக்கிறான் அப்படின்னா இதை நம்ம செய்யறதுக்கு நம்ம தயாராக இருந்தால் மட்டும் போதும். இன்னும் திருக்குர்ஆனை ஓதிய ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து மகிழ்ச்சியையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.